ஹலோ கைஸ் எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ தியமன் எபிசோட் நூற்றி ஐம்பத்தி நாலாவது எபிசோட் அந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம் ஸோ நம்ம மெயின் சேனல் ரெண்டு காப்பரேட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கு ஸோ ஒன்றுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறோம் ஸோ அதனால் செகண்ட் சேனல் வந்து இந்த வீடியோ வரும் நினைக்கிறேன் ஸோ ஓகே கைஸ் இந்த ஸ்டார்டிங் போயிடலாம் ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தா வந்து போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம மெயின் சேனலில் போன எபிசோட் பார்த்து வந்து பாருங்கள் அதாவது கதையோட கண்டினியூட்டி புரியும் ஓகே கைஸ் இந்த வீடியோ வந்து ஸ்டார்டிங் போயிடலாம் ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ ஒரு சின்ன அட்டாக் பண்ணுவோம்

தப்புன்னு சொல்லிகிட்டு இருக்கேன் உடனே பார்த்தா அந்த பொண்ணு ரொம்ப குழந்த தான மாதிரி இருக்கும் ஃபிலேம் அப்படின்ட்டு அவனோட ஃப்ளேமை வெளியே எடுத்து வர்றான் கொய்ஜால ரேங்க்கு எயிட் ஃபிலேம் லோட்டஸ் ரெட் லோட்டஸ் கர்மா ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா ஹீரோ பரவாயில்லப்பா ரெண்டு பேரும் தான் இருப்பதான் ஃபிலேம்தான் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு அவனோட ஃப்ளேமை பார்த்தினா ஹீரோ வந்து சொல்லிக்கலாம் ஸோ அந்த நேரத்தில் ஹீரோட ஃபிலேம் வெளியே வந்தால் அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரெண்டு பேரோட அந்த ஹெவன்லி ஃபிலேமு சப்ரஸ் ஆகும் நேரத்தில் அந்த இடத்துல நான் ஃபிலேமோட பவர் சொல்லிட்டு இருக்கேன் தெரியல கண்டிப்பாக இது பல எவ்வளோ ஃபிலிமே ஃபியூஸ் பண்ணதுனால உருவான ஃப்ளேம் தான் ஸோ இதனோட பவர் கிட்டத்தட்ட டாப் சிக்ஸ் ரேங்க் அதனோட ஃப்ளேமுக்கு பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும் இதில் ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பான ஆள் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருக்காங்க இந்த ஃப்ளேம் பார்த்தோன்னதில் நான் நம்பிக்கை வந்து இதில் ஒட்டுன்னு ஹீரோ ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த சிவத்தில் ஓட்டப்படாது சுற்றி எல்லா விதம் சப்போர்ட் பண்ணுறது இதில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக உருகிட்டு அந்த இதில் ஸோ ஹீரோ இந்த பவர் பத்தாதுன்ட்டு அவங்களோட இன்னொரு ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா விட்டாமல் சொல்லிட்டு இருக்காங்க ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா பின்னாடி அவங்க ஆல்ரெடி ஒட்டத்திலே இருக்கலாம் அது வந்து இந்த பூச்சி திரும்ப

ிக்கஸ்ட் லேயர் நேரத்தில் ஹீரோ சொல்றதுல சோ இது ரொம்பவுமே வந்து திக்கான லேயர்னு சொல்லிட்டு இருக்கா டி அதை வந்து ஃப்ரேம் வச்சு ஓடறேன்னா வாயை முட்றான் அப்படின்னு ஹீரோ வந்து கலத்துருவோம் அந்த இடத்துல சொந்தல ஹீரோ பேசுவான் ஸோ நம்ம வழக்கமாக உடச்ச லேயரோட இது ரொம்பவே திக்னஸ் ஆன லேயர் ஸோ கண்டிப்பா இதை வந்து எங்களால் இப்போ இருக்கிற சக்தி வந்து உடைக்க முடியாது அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து எல்லாரோட நைன்த் லெவல் கோர் அதாவது பார்த்தீங்கன்னா வெளியே அந்த நைன்த் லெவல் வந்து சொல்படுத்தா அதை கொண்டாங்களோ அவங்களோட கோர் அது எல்லாம் வேணும் ஹீரோ கேட்க இடத்துல வந்து நம்ம பிரதர் யாங்க போகணும்னா ஒரு கோர் வந்து கொடுக்குறாரு நம்ம ஃபயர் எல்லாருமே கோர் கொடுங்க யார் யாரெல்லாம் அந்த நைன்த்து லெவல் சோல் பாடி கொண்டாங்களோ கோர் எல்லாருமே வந்து கொடுக்காருங்க அது ஸோ இதில் வந்து என்ன தான் எல்லாருமே கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த சோல் கிளாஸ் இருந்தாங்களா அவனுக்கு வந்து கொடுக்க மாட்டேங்குது இல்லை ஸோ இதில் வந்து ஹீரோ சொல்லி பண்ணுறது நீங்கள் இப்படி கொடுக்குறான்னு கேட்டுட்டு இருக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் வந்து கொடுக்க விருப்பமே இல்லை பட் இருந்தாலும் வேறு வழியில் ஜோக்கரை வந்து கத்திக்க இருக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கொடுக்குறீங்களா இங்கே வந்து கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜோக்கரோ சரியான அந்த அதில் சிவா நீ வந்து தேவையில்லாமல் இருக்காதான் தான் அவ்வளோ கோர் இருக்காடா சொல்லிட்டு இருக்கா அந்த இடத்துல வந்து நீ எவ்வளோ தயிர் இருந்தால் என்கிட்ட பிரச்சனை பண்ண பார்ப்பேன் இருக்கா உடனே நம்ம வந்து நம்ம கூகுளில் எல்லாருமே முன்னாடி வந்து ஹீரோக்கு சாப்பிட நின்னுறானுங்க பார்த்தானால ஒன்றும் பண்ண முடியல நீங்க சொல்றான் தேவெல்லாம் பிரச்சனை இப்போதைக்கு நமக்கு இதனால ஹாப் ஒன்னும் பாத்தீங்கன்னா அவன் கோர் வந்து ஹீரோட தூக்கி போடுவாங்க சொல்லிட்டு இருக்கா

இருக்கிற கோரிடல வந்து உடைச்சிட்டு வர வச்சுட்டு கண்டிப்பா இதை நான் ஒட்டச்சாக வேண்டும் அடி பாம்ப இருக்கு அடி சட்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளேம் பார்த்தீங்கன்னா அந்த லேர் சல்லு உடைச்சு போட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் உடச்சா நடு இது ஒரு கிறிஸ்டல் இது வந்து இருக்குதுல ஸோ ஹீரோ அதுக்குள்ள இது ஒரு பூச்சி ஒன்னு இருக்கிற மாதிரி இருக்கு அதையும் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அரங்கம் எடுத்து வச்சிருப்பாங்க அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி எல்லாம் வந்து உடச்சிட்டு வருது எல்லாம் ஓடு கண்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் கான்ஸ் கத்திக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல ஸோ இந்த இதுல பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கு அந்த சோல் கண்டு டே எங்களை விட்டு போகாதீங்க பண்ணா வெயிட் பண்ணங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கத்திரு பெட்டுக்கா அந்த இடத்துல வெற்றிகரமாக ஹேவன் டீ டேப்பாவோடா தேர்ட் லீம் குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அந்த பூச்சி துரத்தி வந்துருக்கு அந்த சன்லைட் பட்டாடு செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி எல்லாமே ஒன்று சாகனத்தில் ஸோ பரவாயில்ல கண்டிப்பாக அந்த சன்லைனால பார்த்திங்கன்னா அந்த பூச்சினாலும் வர முடியல ரொம்பவே நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த பூச்சி எதுவும் வர முடியாத அந்த இடத்துல அந்த லேயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக க்ளோஸ் ஆயிடுச்சு அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏன்ஷன்ட் பீஸ்ட்டுன்றது நான் சொல்லிக்கிறேன் அந்த இடத்துல சோதரில் நம்ம வந்து ஃபைனலாக தப்பிச்சிடும் அப்படின்னு ராக் கிளானஸ் வந்து பேசிட்டு இருக்கோம் ஸோ இதான் வந்து தேர்ட் லேயராக பார்த்து சொல்லிட்டு அந்த சோல் கிளான் அவனுக்கு வந்து தப்பிச்சு அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா பேசிட்டு இந்த இடத்துல ஸோ ஃபயர் கிளான் சேர்ந்தவங்க வந்து பிரதர் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஹீல் பண்ணுறது நல்ல இடமா போய் ட்ரெயின் பண்ணுறோம் ஸோ ரொம்ப நன்றி பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டு இந்த பக்கம் நம்ம தண்டர் கிளா நம்ம ராக் கிளா நீங்க எல்லாருமே வந்து நாங்களும் கிளம்புறோம் பிரதர்னு போயிட்டு இருந்த இடத்துல சரிப்பா அந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு எல்லாம் பேசிட்டு வந்து நீங்கள் ட்ரெயின் பண்ண போறாங்க இதில் இன்னொரு சொல்லலாம் ஸோ நானும் பிரதர் வந்து ட்ரைன் பண்ண தனியாக போகிறேன் கேட்டுருக்க ஸோ அது கரெக்ட் தான் ஆனால் எங்களுக்கு வந்து ஆர்டர் ஸோ நான் கல்டிவேட் பண்ணுறது ஃபோக்கஸ் பண்ணுறது தாண்டி என்ன வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது ஸோ நல்லா நம்ம ஒன்றா போகலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கா இடத்துல இன்னும் தான் சொல்லலாம் எனக்குமே அந்த ஆர்டர் வந்து பர்சனலாகவே சொல்லிவிட்டாங்க இன்னொரு இது பண்ணிட்டேன் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காக வந்துருக்கேன் ஆமாம் பண்ணிட்டு எல்லாம் சிரிக்கணும் வேணும் ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹியூனரை ப்ரொட்டெக்ட் பண்ணிட்டு தான் ஃபர்ஸ்ட்டு மிஷினாக ப்ராடக்ட்டே கொடுத்துடுங்க சரி ஓகே ஹீரோ சொல்லுவாங்க அதில் சரி அப்போ வந்து உன்னாகவே நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டுருக்காங்க அந்த இதில் எல்லாருமே போயிருக்காங்க அதில் ஸோ இந்த தேர்ட்டு ரிலீமோட வந்து நல்ல கோர் கோரியாக்கு அந்த மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் இடத்துல எனர்ஜி கொஞ்சம் அதிகமாக இருக்குது இடத்துல நம்ம கல்டிவேஷன் டேஸ் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது ஆனால் என்ன ஆபத்தோனோ இருக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன் ஸோ சே அப்படின்ட்டு நம்ம வந்து இன்னும் வந்து பேசாமல் அந்த இடத்துல ஸோ முடிச்சிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க கேட்டுகிட்டு இருக்கேன் அது டெய்லியும் பார்த்தா அந்த இடத்துல ஏதோ ஒரு ப்ரெசென்ஸ் எல்லாம் சொல்லிவிடுவாங்க அந்த கெட்டத்தில் கொஞ்ச நாளாக பார்த்தா

வந்து பவர் வந்து நல்லாவே இருக்குங்கிறது பற்றி வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல ஸோ இப்படியே ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் பண்ணிருக்கோம் ஒரு கட்டத்தில் இன்னொரு வந்து அடிச்சு கொள்றானோ அவங்க அந்த பிளேட் கிட்ட போச்சு பூக்கலாம் சத்த மற்ற நாலு பேர் அவங்களோட பவர் ஒன்னா யூஸ் பண்ணி பார்த்து இந்த பிளட் வாரி இருந்து வந்து இந்த பிடிச்சிச்சு மேல ஹீரோ இதான் சரியா ரெண்டு அவங்க தான் பிளேன் டு சினாமே அப்படின்ட்டு அவனோட அட்டாக் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிளட் வாரி சிரிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல ஸோ என்னோட வந்து அட்டாக பாருடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் பார்த்தா அவன் பிளட்டை பார்த்து எக்கச்சுமே சுழல் மாதிரி சுத்த விட்டுருக்கா அந்த அட்டாக் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கிற இடத்துல சுத்திக்கிற

ஃபுல்லாக வந்து அள்ளு இருக்கா இந்த இடத்துல ஸோ அடுத்த எபிசோட் நான் சீக்கிரமாக வந்து அப்லோட் பண்ண இந்த வீடியோக்கு எல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ அப்படி வச்சு கமெண்ட்டை கொடுங்க ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னு போயிடலாம் ஸோ காப்பிரைட் சைக் ரெண்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் இருக்குது இன்னும் கொஞ்ச நாள் கண்டிப்பாக விட்டு ஆற போட்டு ஆகணும் ஸோ அது இல்லாமல் இன்னுமே ஒரு சில பிரச்சனைகளாக இருக்குது அதெல்லாம் லிஸ்ட்டு கூட போட்டுகிட்டே போயிருக்கலாம் ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஒரு அப்புறமா ஒரு வீடியோ சொல்கிறேன் ஓகே இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்கள் ஸோ என்னால் முடிஞ்சளவுக்கு நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த சீரிஸ் வந்து கண்டினியூ பண்ணுறேன் ஓகே எஸ் பை కమంట్ మనం వీడియో అప్డేట్ ఎంచుకుంటు